Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்றாம் வசனம், உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, உனக்கு துணையாயிருக்கிறேன் என்று தேவன் இந்த வேளையில நம்மோடு பேசுகிற வார்த்தையாயிருக்கு. ஆம் பிரியமான தேவச்சனமே, உன் கணவன் உன்னை விட்டு போயிருக்கலாம், மனைவி உன்னை விட்டு பிரிந்திருக்கலாம், நீ என்ன செய்வது ஏது செய்வது என்று தத்தளித்துக் கொண்டிருக்கலாம், குடும்பமே உன்னை வெறுத்துட்டு இருக்கலாம், நான் என்ன செய்வேன் என்று உங்களுக்கே தெரியாம ஒரு வேதனையோடு இருக்கலாம் நீங்க. ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாருங்க, உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணையாயிருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன், நான் என்னுடைய வாழ்க்கை போனது, என்னுடைய குடும்பம் போனது, நான் என்ன செய்வது என்று கலக்கத்தோடு கண்ணீரோடு பயந்திருக்கிற தெய்வ ஜனமே, உங்களுக்கு ஒருவர் இருக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறவராயிருக்கிறார். இயேசு உங்களோடு இருக்கிறவராயிருக்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, உன் வலது கையை பிடித்து உன்னை நான் தூக்கி உனக்கு நான் துணையாயிருக்கிறேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது சோர்ந்து போகாதீங்க, விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய பாத்திரராயிருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். God bless you. Praise the Lord.